தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரு பெரும் திராவிட கட்சிகள், குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக ஆகிய கட்சிகள் தொடர்ந்து தமிழனை முட்டாளாக்கி தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டு வருகின்றார்கள் அரை நூற்றாண்டு காலமாக. தமிழர்களை சாதி ரீதியாக பிரித்து சாதியை ஒழிக்கிறோம் என்ற பெயரில் அவர்களை சாதி சண்டை போட வைத்து தமிழர் அல்லாதவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆளுகிறார்கள். இப்போது இருக்கிற அமைச்சரவை பட்டியல் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழர் அல்லாதவர்களுக்கே அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் தமிழர் அல்லாதவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. எப்போதெல்லாம் தமிழர்களுக்கு தமிழர் தமிழன் என்ற உணர்வு வருகிறதோ அப்போதெல்லாம் அவர்கள் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் பார்ப்பனர் எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு போன்றவற்றை பெரிதாக்குவது. தமிழர்களுக்கு தமிழன் உணர்வு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே வட இந்திய எதிர்ப்பை கையில் எடுக்கப்படுகிறது. தமிழகத்தில் திருப்பூர் பேருந்து நிலையத்தை பாருங்கள், எவ்வளவு பீகார் மக்கள் வருகிறார்கள், எவ்வளவு ராஜஸ்தான் மக்கள் வருகிறார்கள், எவ்வளவு குஜராத் மக்கள் வருகிறார்கள். அவ்வளவுதான் தமிழ்நாட்டை வட மாநிலமாக மாற்றப் போகிறார்கள். தமிழர்கள் இனி இவர்களுக்கு கீழே தான் வேலை பார்க்க வேண்டும் என்று பொய்யாக பிரச்சாரம் செய்து தமிழர்களை முட்டாளாக்குகின்றனர் இங்குள்ள திராவிட கட்சிகள். உண்மையில் தமிழகத்தில் அதிகமாக இருப்பது வட இந்தியர்களா தெலுங்கர்களா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகிறது என்றால் தமிழகத்தில் எங்கே தமிழர் அல்லாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்துவிடுமோ என்று அச்சத்தின் காரணமாக இரு பெரும் திராவிட கட்சிகளும் தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் மெத்தனம் காட்டுகிறது. பார்ப்பனர் எதிர்ப்பை கையில் எடுக்கும் திராவிட கட்சிகள். பார்ப்பனர்களால் தான் இன்றைக்கும் ஜாதி கட்டமைக்கப்படுகிறது. ஆகையால் பார்ப்பனர்களை நாம் ஒழிக்க வேண்டும். சனாதனத்தால் ஜாதி இன்றும் இருக்கிறது. ஆகையால் சனாதனத்தை நாம் ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து முழங்குவார்கள் இங்குள்ள திராவிட கட்சிகள். ஆனால் இங்கிருக்கும் இந்துக்கள் பெரும்பாலானோருக்கே சனாதனம் என்ன என்றால் என்னன்னே தெரியாது, வர்ணாசிரமம்னா என்னன்னே தெரியாது. மார்வாடி வந்து தமிழகத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். எல்லா இடங்களிலும் மார்வாடி கடைகள் தான் உள்ளன. குஜராத்திலிருந்து மார்வாடி வருகிறார்கள், ராஜஸ்தானிலிருந்து மார்வாடி வருகிறார்கள். இப்படியே போனால் தமிழகத்தில் தமிழர்கள் யாரும் கடை வைக்க முடியாது. மார்வாடிகளின் கீழ் தான் நாம் வேலை பார்க்க வேண்டும். ஆகையால் மார்வாடிகளை நாம் அனுமதிக்க கூடாது என்று பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் உண்மையில் தமிழகத்தில் மார்வாடிகள் அதிகமாக வணிக நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்களா அல்லது தெலுங்கர்கள் அதிகமாக வணிக நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்களா என்று கணக்கெடுப்பு பார்த்தால் தெரிந்துவிடும். பிறகு கடைசியாக இருப்பது திராவிட கட்சிகளிடம் இந்தி எதிர்ப்பு. இந்தி மொழி தமிழகத்திற்கு அனுமதித்தால் தமிழ் மொழி அழிந்துவிடும் என்று பொய்யாக பிரச்சாரம் செய்வது. தமிழ் மொழியை காக்க வேண்டுமென்றால் திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு வாக்களிங்கள், அப்போதுதான் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம், தமிழ் மொழியை காப்போம் என்று பொய்யாக பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் தமிழ் மொழி என்பது தமிழர்கள் இருந்தால் மட்டுமே இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாது. தமிழ் கலாச்சாரம் இருந்தால் மட்டுமே தமிழ் மொழி இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது.
இந்தியா மட்டுமல்ல, இன்னும் 4 நாட்டில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறது. அங்கெல்லாம் திராவிட கட்சிகளும் கிடையாது, திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்வர்களும் கிடையாது. தமிழர்களை முட்டாளாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்தி எதிர்ப்பு திராவிடம். ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதியிடம் திமுகவில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு தலைவர் பதவி வழங்கப்படுமா என்று கலைஞரிடம் கேட்டதற்கு அவர் கூறிய பதில், இது ஒன்றும் சங்கர மடம் அல்ல, தொடர்ந்து வாரிசுகளை ஊக்குவிப்பதற்கென்று அவர் கூறினார். ஆனால் இப்போது சங்கர மடத்தை விட மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது திமுக. திமுக கட்சியில் கலைஞர் கருணாநிதி, அதுக்கு அடுத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின், அதுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் என வரிசையாக வாரிசு அரசியலை தொடர்ந்து ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சங்கர மடத்தில் கூட பிராமணராக யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மடாதிபதி ஆகலாம். ஆனால் திமுகவில் ஒரு காலமும் ராசா முதல்வர் பதவிக்கோ தலைவர் பதவிக்கோ வர முடியாது. தமிழர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாட்டை தமிழர்கள் அல்லாதவர்கள் அரசியலிலும் அரசு பணிகளிலும் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழர்கள் தமிழர்களுக்கே வாக்களியுங்கள்.